ஹலோ எவ்ரிவன், அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். நம்ம எங்கே இருக்கணும்னா திருச்சி மாவட்டம் துறையூர் தாலுக் ஒக்கரை அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. இங்கே ரொம்பவே அற்புதமான ஒன்றரை ஒன்றரை ஏக்கர் செம்மண் பூமி விவசாய தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரோடு பேஸே பார்த்தோம்னா இரநூத்தி அறுபது அடி அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு ரோடு பேஸே வந்துடுங்க. சரிங்களா? ஒன்றரை ஏக்கரு ஐம்பத்தஞ்சு லட்சம் ஃபிக்ஸடாக ஒரே ரேட்டை தான் சொல்கிறாங்க. கேணி இருக்குங்க. சரிங்களா? கேணி வந்து பொது கேணி. அது மட்டும் இல்லாமல் தனியாக போர் இருக்குது. ஒரு வீடும் மெத்த வீடும் இருக்குது. சரிங்களாங்க? ஓகே, ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த ஏரியாவிலே பார்த்தோம்னா இது வந்து முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் தண்ணி இருக்கக்கூடியதுங்க. தண்ணி வந்து எப்போவுமே வட்டுறதுக்கான வத்துறதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறாங்க. ரொம்ப அருமையாக அருமையான இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இது எவ்வளவு இயற்கையான அமைப்போடு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த தேவையும் விருப்பம் உள்ள சகோதரர்கள் மட்டும் அவசியம் தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நம்மளுடைய காணொலியை பார்த்த அனைத்து நல்லவர்களுக்கும் நன்றி. Thank you, thank you everyone. ரொம்ப அற்புதமான லேண்டுங்க. இந்த இடத்துலலாம் வந்துட்டு இந்த ரேட்டுக்கு வந்து விவசாய நிலம் யாரும் விற்கிறதுக்கு இல்லை. இது அவங்களோட ஒரு சுச்சுவேஷன். ஸோ அதனால் சேல் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சொல்லுங்கள். தேவை இருக்கக்கூடிய சகோதரர்கள் மட்டும் தொடர்பு கொள்ள சொல்லுங்கள். சரிங்களா? ஓகே, துறையூர் வந்துட்டு ரொம்ப அருமையான ஒரு ஏரியாங்க. சரிங்களா? Okay, thank you.